எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் என்னதான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும், கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும், ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் நம் ஒவ்வொருவரின் இருதயங்களை கவனித்து பார்க்கிறார். நம்முடைய ஜெபங்களையும் ஜெபத்தின் நோக்கத்தையும் அவர் கவனித்து பார்க்கிறார். ஆகவே நாம் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதை அறிந்து அவர் செயலாற்றுகிறவராயிருக்கிறார். பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் தாகமுள்ளவனை ஆசீர்வதிக்கிறார், வாஞ்சையுள்ளவர்களின் வாஞ்சையை நிறைவேற்றுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஆவிக்குரிய தாகம் இருக்கிறதா, வாஞ்சை இருக்கிறதா என்பதை கவனித்து பார்க்கணும். அதாவது ஒரு விசை என் நண்பர் ஒருவர் என்னிடத்தில் ஜெபிக்க வந்தார். அவர் சொன்னார், பலன், ஆண்டவர் உன்னை இந்த அளவுக்கு ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் நினைக்கவில்லை. ஒருவேளை நானும் ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிறேன், ஆகவே கர்த்தரிடத்தில் வந்தால் ஆசீர்வதிப்பாரா என்று கேட்டார். நான் சொன்னேன், நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். பாருங்கள், அன்றிலிருந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்கள் கர்த்தரை தேடி ஜெபித்து நன்றாக வேதத்தை வாசித்திருக்கிறார். ஒரு 4 மாதங்கள் கழித்து மீண்டும் என்னை அவர் சந்திக்க வந்தவர் சொன்னார், என்னப்பா ஆசீர்வதிப்பார்னு சொன்னா, நானும் 3 மாசமா அவரிடத்துல வந்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஒரு ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியலையே அப்படின்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், நீ எதுக்காக கர்த்தரிடத்துல வந்தானே? அவர் என்னை ஆசீர்வதிக்கணும்னு வந்தேன். சரி, அவர் ஆசீர்வதிக்கணும்னு வந்துட்டா, அவர் ஆசீர்வதிக்கணும்னா நீ என்ன செய்யணுங்கிறத அறிந்து கொண்டாயா அப்படின்னே. அவன் சொன்னான், ஏசப்பட்ட வந்தா போதாதான்னா. ஏசப்பட்ட வந்தா போதாது, வந்து அவருடைய வழிகளை கற்றுக்கொள்ளணும், அவருடைய வழிகளில் நடக்கணும். இந்த 2 காரியத்தையும் செய்யும் பொழுது அவர் ஆசீர்வதிக்கிறார். மூணாவது, அவரில் நிலைத்திருக்கணும். அதாவது நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட வராங்க, ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கணும்னா ஆண்டவர் விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்து அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ தான் வருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நீ அவருடைய வழிகளை கற்றுக்கொள் என்று சொன்னேன். அப்பொழுது என் நண்பர் சொன்னார், அவருடைய வழிகளை கற்றுக்கொண்டு அதில் நடக்கணும்னா நான் எப்படி ஒரு வருஷத்துக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட முடியும்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கு. உடனடியாக ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கிறதோ 9 வருஷம் கழிச்சு ஆசீர்வதிக்கிறதோ கர்த்தருடைய கரத்தில் இருக்கு. உன்னை இப்பொழுதுதான் ஆசீர்வதிப்பார்னு என்னால் சொல்ல முடியாது. உன்னை ஆசீர்வதிக்கவே மாட்டார்னு நான் சொல்ல மாட்டேன். என் வாழ்க்கையில 15 வருடங்களுக்கு பிறகுதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன் என்று அவனுக்கு சொல்லி, ஆனா நீ தாகத்தோடு இருக்கணும், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட மாட்டேன்னு யாக்கோபு போல உறுதியா பிடிச்சின்னா அவர் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். பாருங்க, மறுபடியும் அவன் சரி என்று சொல்லி புறப்பட்டு சென்றான். கிட்டத்தட்ட 2 வருஷங்கள் கழித்து அவன் திரும்பி வரும் பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டவனா வந்திருந்தான். நான் கேட்டேன், இப்பொழுது நீ எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டாய்னா? அவன் சொன்னான், வேதத்தை அதிகமாக வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்கும் பொழுதுதான் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் துணை என்பதை புரிந்து கொண்டேன். ஆகவே என்னுடைய உத்தமத்துக்காக தேவ சமூகத்துல போராடி ஜெபிக்க ஆரம்பித்தேன். உத்தமனா வாழ்ந்தே ஆகணுங்கிற தாகத்தோடு ஜெபம் பண்ணேன். கர்த்தர் என்னை ஒரு 6 மாதத்துக்குள்ள ரட்சிப்பின் ஆமென் நிச்சயத்தை தந்தார், சந்தோஷத்தை தந்தார், என்னை பரிசுத்தவானா மாற்றினார். சாட்சியா வாழ ஆரம்பித்தேன். பாரு, ஒரு 10 மாதம் கழித்தே கர்த்தர் எனக்கு வாசல்களை திறக்க ஆரம்பித்தார். இன்றைக்கு நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அதைத்தான் சொல்றார், தாகமுள்ளவன் மேல தண்ணீரை ஊற்றுவேன். அப்ப நல்லா கவனிங்க, கர்த்தரை அறிகிற அறிவிலே வளருவதற்கு வாஞ்சியோடு ஜெபித்தால், கர்த்தருடைய வழிகளை கை கொண்டு நடப்பதற்கு நம்மை அர்ப்பணித்து வாழ்ந்தால், நமக்குள் இருக்கிற அந்த வாஞ்சையையும் விருப்பத்தையும் பார்த்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நிறைய பேர் இன்னும் அந்த காலத்து நம்முடைய தாத்தா பாட்டி மாதிரி படிக்காதவங்க பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ண ஆசீர்வாதம் வரும், சாட்சி சொல்லுவேன்னு சொன்ன ஆசீர்வாதம் வரும், ஆலயம் கட்டுறதுக்கு ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுத்த ஆசீர்வாதம் வரும்னா இன்னைக்கும் வசனத்தை அறியாத குருடர்களை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நிறைய பேரால் ஆசீர்வதிக்கப்பட முடியல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்றேன், வசனத்தை வாசித்து தியானிங்க, பரிசுத்தமா வாழ ஒப்பு கொடுங்க, ஆண்டவருடைய பிள்ளையா வாழ்றதுக்கு பிரயாசப்படுங்க, உலகத்துல பாவம் செய்யாதபடிக்கு உங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க, கர்த்தரை அறிகிற அறிவில வளரணும்னு தாகத்தோடு இருந்து பாருங்க. நிச்சயமா இம்மைக்கும் மறுமைக்கும் உரிய ஆசீர்வாதங்களை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உமது கிருபையுள்ள கரத்துல இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளை தருகிறேன். தகப்பனை கண்ணோக்கி பார். நீங்க சொன்னீங்க, என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லைன்னு சொன்னீங்களே. இதோ உமது சமூகத்துல வந்திருக்கிற உமது பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களை ஆசீர்வதித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேனையா. தேவ கிருபை சமாதானம் உமது பிள்ளைகளை விட்டு விலகாம இருக்கட்டும். அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.